அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு நேரு அவர்கள், K. N. நேரு அவர்கள், திருச்சியை சேர்ந்த திமுக அமைச்சர், சிறப்பான தரமான சம்பவங்களை செஞ்சுட்டு அமைதியா இவ்வளவு நாள் இருந்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பக்கம் பயங்கரமா இறங்கி அடிச்சிட்டு இருந்த காலத்துல நம்ம எல்லாருமே என்ன இந்த மாதிரி பண்றாரு, அதுவும் ஏடிஎம்கேல வந்து டிஎம்கேல இவ்வளோ டாமினேட் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு இப்போ புரிய வந்திருக்கு, உள்ளார ஒருத்தர் வந்து சும்மா சூப்பரா சைலண்டா பயங்கரமான ஒரு கேம் ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நகராட்சி மாநகராட்சி இந்த இதெல்லாம் வந்து இன்ஜினியரை எலெக்ட் பண்றதுக்காக ஒரு 1,00,000 பேர் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க. அதுல ஒரு 2538 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஓகே இவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அது மூலயமா கேண்டிடேட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஸோ அப்படிதான் இன்ஜினியர்ஸ் உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். பட் இப்போ ரீசெண்டாக தான் தெரிஞ்சுது, ஒரு 2-3 நாளாவே சமூக வலைதளங்களில் இது மிகப்பெரிய பேசுபொருள் ஆயிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா, நேரு அவர்கள் ஒரு ஒரு கேண்டிடேட்டும், ஐ மீன் கேண்டிடேட் இவங்க தான் ஆன்போர்ட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் எதுக்குடா எக்ஸாம் வைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு இதுக்கு தோணுது. அதே கேள்விதாங்க நம்மளுக்கும். இப்ப இவர் பாத்தீங்கன்னா எவ்வளவு ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுமார் 800 கோடி ரூபான்னு சொல்றாங்க. ஒரு ஒரு கேண்டிடேட்டையும் 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீ 25 லட்சம் 35 லட்சம் ஒரு கேண்டிடேட்டை வாங்கி ஆன்போர்ட் பண்றீங்க. அந்த 25 லட்சம் 35 லட்சம் கொடுத்து வேலைக்கு வந்தவன் ஃபீல்ட்ல போயிட்டு சும்மாவா இருப்பான்? அப்புறம் வீடு கட்டத்துல இருந்து பாலம் கட்டத்துல இருந்து எது எதுல எப்படி அடிக்க முடியும், எங்க கொள்ள அடிக்க முடியும் தான் யோசிப்பான். அப்ப கஷ்டப்பட்டு படிச்சவன், அவங்கவுங்க வீட்டுல இருக்க அண்டா பாத்திரத்தை அடை வச்சு படிச்சவன், நகை இதெல்லாம் அடை வச்சு படிச்சவன், அவன் எக்ஸாம் எழுதுற கனவோடு இந்த வேலை நம்மளுக்கு வந்துடும், நம்ம நல்லா எழுதிருக்கோம்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கோம். அவனோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. MLM தெரியுமாங்க உங்களுக்கு? அதாவது அதுவும் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் தான். ஆக்சுவலா வந்து ஃபாரின்ல அது சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட். இந்தியாவில் அது எப்படி வந்துச்சுன்னா, இப்ப நம்ம இருக்கோம், லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்குங்க, ரைட்ல ஒருத்தன் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டே போவாங்க, நம்ம மட்டும் உட்காந்துனே சம்பாதிக்கலாம். அதே போலதாங்க திமுக நவீன MLM தான் நான் சொல்லுவேன். திமுக மெயினா நடுவில் உட்காந்துருக்காங்க, லெஃப்ட்ல செந்தில் பாலாஜி, ரைட்ல KN நேரு, நீங்க விளையாடுங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்ட மாதிரி தான் இருக்கு. செம்ம போடு போட்டிருக்காங்க ரெண்டு பேருமே. இப்பதான் தூசி தட்டி எடுக்கிறாங்கன்னு பார்த்தா செந்தில் பாலாஜி கேச அதோட இல்லாம இல்ல இல்லைங்க அவர் என்னங்க, அவனா நேத்து வந்தவங்க, நான் அவனுக்கெல்லாம் முன்னோடிங்க அப்படின்ற மாதிரி KN நேரு நிரூபிச்சிருக்காரு. நீங்க முன்னோடின்றத அரசியல் செய்யறதுலயும் சிறப்பான ஆட்சி கொடுக்கறதுலயாங்க நிரூபிக்கணும், ஊழல் செய்யறதுல இல்ல. இதை நான் எப்ப நீங்க புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் சொல்றவங்க எல்லாருக்குமே, இப்ப சமீபமா நம்ம வந்து ஒரு வீடியோ பார்த்தோம். ஸ்டாலின் அவர்கள் அவங்க அலுவலகத்துக்கு அந்த என்னது முளைஞ்சு போன நெற்கதிர்கள், அந்த சேதம் அடைஞ்ச நெற்பயிரெல்லாம் கொண்டு வந்து ஆய்வு செஞ்சாரு. ஆய்வுனா அப்படியே அங்க செய்யணும், நெற்பயிரை ஆபீஸ் கொண்டு வந்து பாக்குறது அது எப்படி? நீங்க வந்து ஒரு 2-3 நெல்லை கையில பிடிச்சி பார்த்துட்டு உடனே ரிசல்ட் சொல்லிடுவீங்க. ஸோ இது எவ்வளோ ஹெக்டேர்ல பாதிப்பு அடைஞ்சிருக்கும், எத்தனை பேர் பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஏன்னா நீங்க ஏற்கனவே வந்து சிமெண்ட் ரோடு காங்கிரீட் ரோடுலாம் போட்டு கரும்புலி உள்ள போனவங்க தானே, அப்படிதான் சொல்ற மாதிரி இருக்கு. விவசாயியோட வழி என்னன்னு தெரியும். அட்லீஸ்ட் நீங்க வந்து அவங்கள போயிட்டு பார்க்கலான்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் சேதம் அடைஞ்ச பகுதினாச்சும் போய் வேடிக்கைனாச்சும் பார்த்துட்டு வந்திருக்காங்கல்ல, பார்த்தன்ற ஒரு ஆத்ம திருப்தினாச்சும் எங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதெல்லாம் ஆபீஸ் கொண்டு வந்து ஆய்வு பண்ணுவீங்க. அதுல என்ன தெரிஞ்சிடும் உங்களுக்கு? நீங்க என்ன சயின்டிஸ்டா இல்ல நாசா விஞ்ஞானியா? ஆய்வு கொண்டு வந்து ஆபீஸ்ல வந்து உட்காந்து பாக்குறீங்க, அதுனா ஃபைல் அது ஆபீஸ்ல உட்காந்து பாக்குறதுக்கு? போய் ஃபீல்ட்ல பாருங்க. ஃபீல்ட்ல பார்த்தாதான், போய் களத்துல இறங்கி பார்த்தாதான் டெல்டா மக்களோட வலி வேதனை என்னன்னு தெரியும். அதை செய்யாம நெற்கை இதெல்லாம் பிடிச்சி அந்த ஆபீஸ்ல வச்சுக்கின்னு, அதான் சொல்றேனே, நீங்க காங்கிரீட் போட்டு கரும்புகொல்லியில போகும்போதே நினைச்சேன் இந்த மாடல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாத்துக்கும் மேல அந்த கண்டென்ட் கிரியேஷன், அந்த யூடியூப்ல இருக்கவங்க ஃபேஸ்புக்ல இருக்கவங்கலாம் கண்டென்ட் வேற யாருமே கொடுக்க தேவையில்ல, திமுகவை சுத்தி இருந்தாலே போதும், டெய்லி அவங்களே கண்டென்ட் கொடுக்குறாங்க. பாத்தீங்களா, நாங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டோங்க. உதயநிதி இப்பதான் ஒரு என்ன சொல்றது, இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்டை ரீபோஸ்ட் பண்ணி அவர் ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இந்த செந்தில் பாலாஜி கரூர் இதுல வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்து முடியல, அன்பில் மகேஷன் ஒரு கண்டென்ட் கொடுத்து உடனே கே என் நேரு வந்துட்டாரு. அது பார்த்தாதானே முதலமைச்சர் நீங்க மட்டும் தானாடா, நானும் கம்பு சுத்தோண்டான்னு சொல்லிட்டு அவரு என்னன்னா நெற்க இதெல்லாம் ஆபீஸ் கொண்டு வந்து பாக்குறாரு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சிக்கு வந்து நீங்க அடுத்த முறையும் தேர்ந்தெடுத்து வாக்கு போட்டீங்க, அதாவது உங்க வாக்கை செலுத்துறீங்க அப்படின்னா அந்த நிர்வாகம் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்றத நான் உங்க கையிலே விட்டுறேன். இப்ப எல்லாத்துக்கும் மேல நான் இன்னொரு விஷயம் சொல்றேங்க. பொதுவா திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊழல் செய்யும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவங்க என்னன்னாக்கா வேலைக்கு ஆள் சேர்க்கறதுல இருந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யற வரைக்கும் எல்லாத்துலயுமே ஊழல், எங்கும் ஊழல், எதுலயும் ஊழல். இது வந்து கலைஞர் ஃபார்முலா. இதெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நீ எதெல்லாம் பண்ணு அப்படின்னா எனக்கு காசு வந்தா போதும். ஏன்னா கடைசியா நம்ம காசு கொடுத்தாதான் மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்கல்ல, அந்த நம்பிக்கையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ that மக்கள் நீங்க திரும்பவும் நீங்க முழிச்சிக்கல, உங்க கண்ணை திறந்து பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் காமராஜர் ஆட்சிலாம் வராது. இந்த மாதிரி அறிவுபூர்வமான விண்வெளியிலேருந்து வந்து ஆட்சி செய்யற திமுக மாதிரி ஆளுங்க தான் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.